Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதுதான் வந்து லேண்டுங்க, விற்பனைக்கு வந்த லேண்டுங்க. முப்பது சென்ட் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் பூமி கிடையாதுங்க. ஏக்கரா இருக்குங்க நாற்பத்தஞ்சு ஐம்பது சொல்லுவாங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு ரூபா பட்ஜெட் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க, கிடைக்காது. அவங்களுக்கு தகுந்த மாதிரி லேண்ட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பதிமூணு லட்சத்துக்கு முப்பது சென்ட்டுங்க. சூப்பர் பூமி, நல்லா செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பக்கத்தில் இருக்கிற பூமி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வந்து வாங்கிக்கிறாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. பூலவாடி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான பூமி. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடுக, விவசாய பூமி எல்லாமே இருக்குங்க. ஒரு நல்ல ஏரியாவில் அழகான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜங்ஷன் அரை கிலோமீட்டர் தான் வருங்க. பாருங்க ரோடு பாருங்க, இதுதான் ரோடு. வண்டி ஓடுறத வந்து பார்த்திங்கன்னா ரோடு தெரியுதுங்களா? வண்டி ஓடுறது இதான் வந்து ரோடு. ரோட்டு பக்கத்துலேயே வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல பூமிங்க. இந்த பட்ஜெட்லையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூமி தான் வந்து விற்பனைக்கு வருங்க. வந்தால் உடனே வந்து சேல்ஸ் ஆயிருங்க. இந்த மாதிரி பட்ஜெட் வந்து நிறையா பேர் தேடிட்டு இருக்கிறனால உடனே வந்து சேல்ஸ் ஆயிருங்க. இதை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நம்பர் நோட் பண்ணிக்கங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. இதை வந்து ரோடுங்க, நம்ம லேண்டுக்கு வர ரோடுங்க. பேப்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. நல்ல பூமிங்க. இது வாங்கி வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாமுங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணலாம். அது எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது சூப்பர் பூமிங்க.